பொதுவாக பாம்பு கடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை உடனே எடுப்போம். பட் இங்கே சிக்காகோவில் 1957ல் கார்ல் பி. ஸ்மித்துங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் ஆராய்ச்சிக்காக ஒரு பாம்பு ஒன்று வச்சுருக்காரு. ஆப்பிரிக்காவின் கொடிய விஷமான பாம்பான Boomslang பாம்பை கையில் வச்சுருக்காரு. அது குட்டியாக இருந்தப்ப என்ன ஆயிருக்கு, அவருடைய கையில் கடிச்சிருக்கு. இந்த பாம்பு கடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் ஆஸ்பத்திரிக்கு சடனாக போய் அதை செக் பண்ணலை. அதுக்கு பதிலாக இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பாம்பு கடிச்சதுக்கப்புறம் என்னென்ன விஷயமா நடக்குது அப்படிங்கிறத இவர் ஒரு டைரியில் குறிப்பாக எழுதுறாரு. இவருடைய மொதல் குறிப்பில் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இந்த பாம்பு கடிச்சு சில எரிச்சல்கள் ஏற்பட்டுறது, பட் ஆனால் எந்த இரத்த கசிவும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பொதுவாகவே இந்த Boomslang பாம்பு ஹெமோடாக்சின் அதிகமாக உள்ளது. இது இன்டர்னல் ப்ளீடிங் மற்றும் ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. இது ஒரு ஆளுக்கு சடனாக வந்து டெத் ஏற்படாது. 24 ஹவர்ஸில் ஹாஸ்பிட்டலில் காட்டணும், இல்லைன்னா அந்த ஆள் இறந்துருவாங்க. செகண்ட் டே இவருக்கு வாந்தி, மயக்கம், அதுக்கப்புறம் சில உள்ள இன்டர்னல் ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இவர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற வழியிலேயே இறந்து போயிடுறாரு. இவருக்கு 77 வயசு இருக்கும்போது இவர் இறந்து போகிறாரு. இன்றளவும் அவர் எழுதின டைரி பாதுகாக்கப்பட்டு வரப்படுறதாக கூறப்படுது. அதுதான் பாம்பு கடியோட ஆர்வம் ஸ்மித்துக்கு அதிகமாக இருந்தாலும், நார்மலாக ஒரு சராசரி மனிதன் பாம்பு கடிச்சா ஆஸ்பத்திரியில் போயிட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை ஃபஸ்ட் எய்ட் பார்க்குறது சிறந்தது. எத்தனை பேருக்கு இந்த ஸ்மித்தோடைய கதையை பற்றி தெரியும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Until see you, bye.